வரவேற்புரை.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்ற பெற்றோரையும் என்னை வழிநடத்தும் பெரியோர்களையும் வணங்கி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று முத்துக்காளிப்பட்டி, குடுசம்பாளையம், தேங்கல்பாளையம் ஆகிய மூன்று ஊர்கள் கலந்து நடைபெறும் ஸ்ரீ ஈசன் வள்ளிகும்மியின் எண்பதாவது அரங்கேற்ற விழாவிற்கான வரவேற்புரையை தொடங்குகிறேன். முதலாவதாக, வியர்வையை விதையாகவும் உழைப்பை மூலதனமாகவும் கொண்டு கும்மி மற்றும் ஒயிலாட்டத்தை கற்றுத் தேர்ந்து பின் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியை ஆரம்பித்து உறங்கி கிடந்த நம் கொங்கு இனத்தை கின்னஸ் வரை ஓங்கற்பதற்கு எளிமையான, பழகுவதற்கு இனிமையான, ஒழுக்கத்தில் கண்டிப்பான, ஆட்டத்தில் ஒயிலான நமது ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட குழுவின் ஒருங்கிணைப்பாளர் அன்னார் பழனிவேல் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
ஒற்றுமையே பலம் என்பார்கள். அந்த ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் அன்னாருக்கு ஒத்துழைப்பு தந்து மேலை நாடுகள் வரை ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியை எடுத்து செல்ல உதவும் திருவாளர் கொங்கு மைந்தர் ராஜசேகர் அவர்களையும் பன்னாங்கு பாடும் அன்னார்கள், தம்பிகள், இசைப்பவர்கள் மற்றும் அன்னார் குழுவில் உள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கும்மியை கற்றுக்கொண்டோம், ஆடுவதற்கு இடம் வேண்டுமே என்று சிந்தித்த வேளையில் இதோ நாங்கள் இடமளிக்கிறோம் என்று தங்கள் மண்டபத்தில் அரங்கேற்ற விழாவிற்கு இடமளித்த நமது திருவாளர் முத்துசாமி பெரியப்பா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நாம் கற்றுக்கொண்டோம் என்று இருந்து விடாமல் நம் கலையை கொங்கு சமுதாயத்தினர் அனைவரிடத்தும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் ஆறு வயது ஆனாலும் சரி, அறுபது வயது ஆனாலும் சரி, சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயார், கற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா என்று சொல்லி தோள் தட்டி நின்று இரவு பகல் பாரா தட்டாத கைகளை தட்ட வைத்து, ஆடாத கால்களை ஆட வைத்து இன்று எங்கள் அரங்கேற்றத்தில் அரங்கேற்றத்தில் அழகு பார்க்கும் முத்துக்காளிப்பட்டி வள்ளிக்கும்மி பயிற்சியாளர்கள் திருமதி கவிதா மோகன் குமார், திருமதி உஷா சரவணன், செல்வி லோகிதா, செல்வி சம்யுக்தா மற்றும் குடுசம்பாளையம் வள்ளிக்கும்மி பயிற்சியாளர் திருமதி பத்மாதேவி மற்றும் தேங்கல்பாளையம் வள்ளிக்கும்மி ப பயிற்சியாளர்கள் திருமதி சரோஜினி ரவிக்குமார், திருமதி பூங்கோதை சதாசிவம், திருமதி சத்யா ராஜசேகர், செல்வி தருணிகா, செல்வி திவ்யபாரதி, செல்வி பிரியதர்ஷினி, கோலாட்ட பயிற்சியாளர் திருமதி சசிகலா மனோகரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எவ்வளவோ செஞ்சிட்டோம், இதை செய்ய மாட்டோமா என்று துணிச்சலு துணிச்சலுடன் நின்று ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி சிறப்பாக அரங்கேற்றம் செய்ய உதவிய முத்துக்காளிப்பட்டி திருவாளர் முத்துசாமி பெரியப்பா அவர்கள், குடுசம்பாளையம் திருவாளர் ராஜு, திருவாளர் பாலு, திருவாளர் கோபாலகிருஷ்ணன், தேங்கல்பாளையம் திருவாளர் ராஜசேகர், திருவாளர் ஆர்டிஓ கருப்பண்ணன் மற்றும் உதவி புரிந்த கொங்கு சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மேலும் நன்கொடை அளித்து உதவிய நல் உள்ளம் கொண்ட நன்கொடையாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இவ்விழா சீரும் சிறப்புமாக நடைபெற உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அரங்கேற்ற விழாவிற்கான அரங்க அமைப்பை உருவாக்கி ஒளி ஒளி வசதி செய்து கொடுத்த ஆடியோ சவுண்ட் சிஸ்ட கலைஞர்கள், புகைப்பட கலைஞர்கள் மற்றும் சமையற் கலைஞர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
ஒரு நிகழ்ச்சியின் சிறப்பே பார்வையாளர்கள்தான். இங்கு பார்வையாளர்களாக கூடியிருக்கும் அன்பர்கள், நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள், நம் குடும்பத்தினர்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவரையும் முத்துக்காளிப்பட்டி, குடுசம்பாளையம் மற்றும் தேங்கல்பாளையம் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சின்ன கரசப்பாளையம் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய அரங்கேற்ற இணையை துவங்குகிறோம். இங்கு வருகை புரிந்த தீரன் கலைக்குழு துறமம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மானாட மழுவாட மறையாட திரையாட மறைதந்த பிரமனும் ஆட கோணாட வானுல கூட்டமெல்லாம் குஞ்சர முகத்தனும் ஆட குண்டலம் இரண்டாட தண்டை உடை உடையாட குழந்தை முருகேசனும் ஆட ஞான சம்பந்தரோடு இந்த நட்டும் முனிகண்ட பாலகரும் ஆட நரதும்பையாதுகடான் அந்திய வானமடா நாட்டிய பெண்களும் ஆட வினையோடு உனைவாடி இது நாடி இது வேலை விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனே என்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம் வள்ளிக்கும்மி நல்ல கணபதியாம் நான்காலமே சொல்லுதால் நல்ல வினைகளாம் எல்மேன் சொல்லுறியேன் தும்பிக்கை யானை வினை தீரும் நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு விநாயகரே. தத்தோம் தாதோம் தையத்தோம் தை
தத்தோம் தாதோம் தைரத்தோம் தை
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னாதையார்
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்த முந்தி யூதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடன் தன்மகனே தையார்
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்த கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னோட வாதையார்
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் ஆடுது வாருமே அன்னம் போலே எங்க அழுங்குதம்மா காலில் குஞ்சாலங்கை செய்யார்.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தா அன்னை சரஸ்வதி நாயகியே நீங்க நடத்தும் அம்மா வழி சரி தீரத்தை செய்யா தன்னானே
நானே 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 நன்னா தானே நானே நானே நன்னா.
செய்தா தன்னானே நானே நானே நன்னா தன்னந்தானே நானே நானே நன்னாம் செய்யா
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தா தன்னே நன்னே நானன்னான் தானே நன்னே நானன்னா.
ஏ தன்னே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ உள்ளூர் விநாயகரை கும்பிட்டு அடுவோம்.
நன்னே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ பழனி மலை வேலவரை வாத்து வந்து ஆடுவோம்.
ஏ தன்னே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ அன்னம்மாறு சாமியை வேண்டிய அடுவோம்.
நன்னே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ உள்ளூர் மாரியம்மனை வேண்டிய அடுவோம்.
நன்னே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
செய்தார் தனன்னானே நானே நன்னாதனம் தனன்னே நானே நானே நன்னாதையா.
நானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னா.
செய்த தன்னே நன்னே நானன்னாம் தானே நன்னே நானன்னா.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ கொங்கு நாட்டி நாட்டம் இது வாரம் அறியும் மாட்டம் இது.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ கரசப்பாளையம் மாட்டம் இது ஆடி பாடும் கோட்டம் இது.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ ஓதி வச்ச எங்கூருவே ஒரு நாளும் நன்மறவேன்.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ ராமசாமி வாதியாரை ஒரு நாளும் நன்மறவேன்.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ அம்மையப்ப கவுண்டரை ஒரு நாளும் நன்மறவேன்.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ கந்தசாமி ஐயனை ஒரு நாளும் நன்மறவேன்.
தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
செய்தார் தனன்னானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னாதையா.
நானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னா.
தந்தை தகதியும்.
தகதியிலோம் திரியிலோம் தாளா தைய தையத்தோம் தை.
அடுத்தபடியாக நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பற்றி ஒரு பாடல்.
தன்னானே நான் நானே நானே நான் நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
தை தை தன்னே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னாந்தை.
ஏய் தைதை தண்டபாணி என்று கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாட்டமே, சகலரும் கொண்டாடும் நம் கூட்டமே.
தைதை பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோர்களை பார்த்து மகிழ்ந்திடுவேர்தை.
தைதை நாகூரு வீர ஒய்யார கம்பீரரே நற்பாதம் நான் தோழுதே எனதப்பனே நற்பாதம் நான் தோழுதே.
தைதை ஐயாவும் பள்ளியிலே அன்பாய அமர்ந்தவனை ஆறுமுக வேலவனை எங்களை ஆதரிக்க ஆதரிக்க வேணும் ஐயாதை.
தைதை சேவர் கொடியோனே செந்தூர பொட்டோனே சிந்தை மகிழ்ந்தேன் ஐயா, நான் உந்தனை பாட சிந்தை மகிழ்ந்தேன் ஐயா.
தைதை தன்னானே நானானே நானே நானானே நானானே நானே நன்னா ஓர் தன்னானே நானானே நானே தைதை தன்னானே நானானே நானே நானானே நானானே நானே நன்னா ஓர் தன்னானே நானானே நானே நன்னாந்தை.
மொட்டையடித்து கை கட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடி சபையோர்கள் வருவாரே உன்னை நாடி.
தைதை வாரத்திலே ரெண்டு முறை வந்திடுங்க ஜனக கொடி மாட்டு வண்டி ஊட்டி ஒட்டிய மார்க்கமாக வந்திடுங்க ஜனக கொடி.
ஏறாமலை ஏறி வேலவனே உனக்காக காலாலே நடந்து வந்தேன் என் கந்தையா கால்வலியை தீர்ப்பாயடா.
தைதை வெள்ளியும் திங்களா பொங்காலா அபிஷேகம் ஐயனோட சன்னதியில் என் கதிர்மலை ஐயனோட சன்னதியில்.
நெய்யூற்றி நான் வளர்த்த நேரான கிழுவ மரம் நிற்கிறதே நிழல் தேடியே எனது அப்பனே நிற்கிறதே நிழல் தேடி.
தைதை புது ரோசா பூவெடுத்து புது பானை பொங்கலிட்டு பூசைக்கொரு அலங்காரம் என் ஐயனுக்கு பூசைக்கொரு அலங்காரம் மாதை.
பாலூற்றி நான் வளர்த்த பாங்கான கிழுவ மரம் நிற்கிறதே நிழல் தேடியே எனது அப்பனே நிற்கிறதே நிழல் தேடியே.
தைதை வள்ளியம்மன் தங்கதையை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன் சைவர்களே வாழ்த்தி வீடை கொடுப்பேன்.
குமரனை கும்பிட்டு கும்பிடுவோருக்கு கூடிய வினை தீருமே அவர்கள் நாடிய பிணி யாருமே.
தைதை தன்னானே நானானே நானே நானானே நானானே நானே நன்னா தன்னானே நானானே நானே நன்னாந்தை.
நன்னானே நானானே நானே நானானே நானானே நானே நன்னா ஒரு நன்னானே நானானே நானே நன்னா.
தந்தை
தகதியதோம் திகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்தம் மாகாளி தாயாரே தேவி மனமும் வந்து காத்திடணும் நீ யோதையா தன்னே நன்னே
நானே நன்னே நானாதனம் தானே நானே நன்னே நானா.
தைதை பெற்றவர்கள் வெர்கடமல் தாயே இந்த பெருலகில் பெருவிளங்க வேணும்.
சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை கலைவாணி தாயாரே தேவி நீ காக்க வேணும் இந்த வேளை நீ யோதையா.
அம்மா சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை எங்கள் குல தேவதையோ நீயோ இப்ப எனக்கு உதவி செய்திடுங்க மாச்சீதைய.
ஹே சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை ஏழு பேரு கண்ணிகளாம் தேவி நீ இளைய கண்ணி நாச்சி மறந்தா ஏதைய.
ஹே சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை நித்தம் ஒரு முடியும் தேவி நீ நீதியுள்ள வாங்காளமாதா ஏதைய.
அம்மா சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை பட்டமரம் பல்வடியும் தேவாணி நவளடி பெரியசாமி ஐயாதையா.
அம்மா சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை வள்ளியதை குமிதனை வாட எனக்கு வாக்காருள வேணுமம்மா நீயோதையா.
அம்மா சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தைதை தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தன்னந்தானே நானே நன்னே நாம் நாம் தையா.
ஹே சதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம்
தகதிதோம் திகிதிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
என்னடா கொஞ்சம் முன்னாடி வா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம்
தன்னன்னாம்
தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானண்ணாம்.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசரிடம் நானும் மொழி வேசு முகம் ஒன்று.
டேய் ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானண்ணாம்.
ஏ கூறுமாடி யார்கள் வீணை தீர்க்க முகம் ஒன்று, குன்றுருவி வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
டேய் லே தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஆறுமுகம் மாணவோருள் நீ அருள் வேண்டும், ஆதியரு நச்சலமே வந்த பெருமானே.
லே லே தம்பையாரே தம்பிரவள்ளி சரித்திரத்தை கேளு, தாளாம்பி சங்காமல் கையை தட்டியாடு.
ஏ மாறுபடும் சூரரை வைத்த முகம் ஒன்று, வள்ளியே மனமோடுக்க வந்த முகம் ஒன்று.
லே லே இந்த கும்மி ஓதி வைத்த எங்குருவே யாரென்றால் அன்பான சுப்பிரமணி ஓதி வைத்தார் எங்களுக்கு.
வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் ஏழும் இந்த கவிபாட வித்துவான்கள் ஆட்டம்.
டேய் லே அருகில் உள்ள பாங்கான பணிக்கம்பட்டி அன்பான சுப்பிரமணி ஓதி வைத்தாருங்களுக்கு.
சொல்லுகின்ற கதை தன்னில் சுப்பிரமணியர் இருந்தால் செய்த தப்பு எல்லாரும் சரி செய்வாரா வரும்.
ஏ வர்மதனில் வந்து ஒழித்த வடுகர் குலகாவியம் வண்ண முத்து சாமி சித்தர் சொல்லி வைத்த குமியாம்.
கல்லாங்கருப்பு தேவ காட்டேரி இருந்தா கன்னி வள்ளி கதையை கனிவுடனே கேளாய்.
ஏ நாமக்கல்லு பாலப்பட்டி போகும் அந்த ரோடு அன்பான கர்சப்பழைய கும்மி விளையாட்டு.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னே நானே நன்னே நானே நன்னட நானே
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
தந்தை
தகுதியிலோம் திகுதியிலோம் தாதா தைய தையத்தோம் தை.
நாயனும் தன்னானே தனம் தானனே நானனே நானே நன்னம் தானனே நாயனும் தன்னானே தனம் தானனே நானனே நானே நன்னாம்.
ஏ தன்னனே நானே தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம் தானனே நானே தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம்.
தேசம் புகழும் மனசு செய்யும் மன திங்களோடி மன நம்பி மன்னா சிங்கர அலங்காரமாகவே என் துணை சேர்த்ததை துரை ராஜமன்னா.
ஏய் தன்னனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம் தானனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம்.
முன்னோள் செய்த விரும்பலையோ மூதால் செய்த தவக்குறையோ இந்நாளில் எனக்கு ஒரு வெண் குழந்தை இல்லையே என் சிவனீஸ்வரனே.
ஏய் ஏ தன்னனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம் தானனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம்.
வரமார் பார்த்ததும் பொய்யானால் வேடுவராதும் அந்த பெண்ணை அரிகரி வீரங்கள் செற்றோர் தானே அவள் பாடி ஒரு பெண் குழந்தை.
ஏய் ஏ தன்னனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம் தானனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம்.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே வெற்றி விட்ட இக்காலம் தண்ணில் பெண் குழந்தை இல்லையே என்று நீஸ்வரனே.
ஏய் ஏ தன்னனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம் தானனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம்.
முன்னோள் செய்த விரும்பலையோ மோதால் செய்த தவக்குறையோ இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே என்று நீஸ்வரனே.
ஏய் ஏ தன்னனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம் தானனே நானிரம் தன்னானே தினம் தானனே நானே நானே இரண்டாம்.
சப்பர காவடி தோளில் வைத்து சாமி பாலனுக்கு ஓலை இல்லை அப்பன் திருப்படை அம்மை அடையாளம் அப்புறம் வருது வரும் அம்மா.
ஏ யானை வரத பாருங்கம்மா, அசந்து வரத பாருங்கம்மா, யானை மேல கணபதியும் பவனி வரத பாருங்கம்மா.
குதிரை வரத வாருங்கம்மா, குதிச்சு வரத வாருங்கம்மா, குதிரை மேல நம்ம சாமி பவனி வரத வாருங்கம்மா.
ஏய் ஏ சிங்க வரத பாருங்கம்மா, சீரி வரத பாருங்கம்மா, சிங்கத்து மேல மாரியம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
தேரு வரத வாருங்கம்மா, குலுங்கி வரத வாருங்கம்மா, தேருக்குள்ள மகளையும் மண் பவனி வரத வாருங்கம்மா.
ஏய் ஏ மயிலு வரத பாருங்கம்மா, பறந்து வரத பாருங்கம்மா, மயிலு மேல முருகனும் பவனி வருத பாருங்கம்மா.
ஐயா தன்னே நானோ தன்னானே தன தானே நானே நானே நன்னா தானே நானோ தன்னானே தன தானே நானே நானே நன்னா.
ஏ தன்னனே நானே தன்னானே தினம் தானே நானே நானே நானா தானே நானே தன்னானே தினம் தானே நானே நானே தகதியதோம் திகிதோம் தாதா தையா தையா தோம் கை.
தந்தை இந்த நம்பிராஜும் நங்கை மோகினியும் அந்த ஈஸ்வரன் வேண்டாங்க.
ஆ ம்
அதே மாதிரி அவங்க குலதெய்வமாகிய கன்னிமாற்ற வேண்டாங்க.
ஆ
எங்களை ஏழு பேர் ஆண் மக்கள் தந்து ஒரு பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த கன்னிமாற்ற வேண்டாங்க.
ஆ
செய்தா தன்னே நாணன்னாம் தன்னே நானே நாணன்னா தன்னே நாணன் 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 நானே நாணன்னாம்.
ஏய் செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
செய்த என்ன செய்வோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எந்த இல்லையோரோ வெண்கோழந்தையே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
செய்த கண்ணல் மொழிகளா நல்ல காதல் விழிகளா, இப்ப ஆவலாக எடுத்தணைக்க குழந்தை வேணுமே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
செய்த எந்த துயரமே நல்ல சிந்தையகலவே, இப்ப ஏந்தி விளையாட ஒரு குழந்தை வேணுமே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
செய்த எட்டு நாளிலோ இப்ப எட்டு திங்களோ இப்போ எந்த அருள வேணும் பெண் குழந்தையே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
ஐயா நடந்து வாருமே இங்கு நங்கை மோகினி, இப்ப நாமும் வாழும் வனத்தை சென்று சென்று வைப்போமே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
செய்த எட்டு நாளிலோ இப்ப எட்டு திங்களோ இப்ப எந்த நக்க அருள வேணும் பெண் குழந்தையே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
செய்த ஒற்றி ஒற்றியே இங்கும் பாதம் போற்றியே அந்த பழனி மலை நாதனையே பாதம் போற்றியே.
செய்யா தனே நானனா தனே நானே நானனா தனே நானனா தானனா நானே நானனா.
தந்தை
தகையோம் திரியோம் தாதா தைய தைய தோம் தை.
ஒரு காணத்தை கிழங்கு வெட்ட போறாங்க, வள்ளி கிழங்கு வெட்ட போறாங்க.
ஆ
அந்த நம்பிராஜன் நங்கை மோகினியோட ஆண் மக்கள் ஏழு பேரும் சேர்ந்து அந்த காணத்தை கிழங்கு வெட்ட போறாங்க.
ம்
அதை பற்றி பார்ப்போம். ஏர் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே.
நானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே நானே நன்னே நானா.
கைதார் ஒய்யாரமாய் கையை வீசி நடங்கடந்தா போவோம், அட நடங்களடா தம்பி, நாம ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் அடா அண்ணா.
ஏ வரும் வரும் அண்ணர்களே வள்ளி கிழங்கெடுக்க, அட வள்ளி கிழங்கெடுக்க, நான் வரிசையுடன் கிழங்கெடுத்து வருவோம் அடாதண்ணா.
ஏ ஹே அப்படி கத்தால வேலிகளை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம காரணமாய் கிழங்கெடுக்க போவோம் அடா அண்ணா.
ஏய் ஏய் ஏ சூரி முல்லை புதரதனை தாண்டுங்கடாதண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நான் சுருக்காக கிழங்கெடுத்து வருவோம் அடாதண்ணா.
ஏ ஹே ஹே ஏ ஏய் கூட மாமுட்டி எத்தான் எடுங்களடா அண்ணா, அட எடுங்களடா தம்பி, நாம கூட்டாக கிழங்கெடுக்க போவோம் அடா அண்ணா.
ஏய் ஏய் ஏ கடப்பார மவுண்டிதனை எடுங்களடாதண்ணா, அட எடுங்களடா தம்பி, நான் காரணமாய் கிழங்கெடுத்து வருவோம் அடாதண்ணா.
ஏ ஹே ஏ ஹே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தந்தானே நன்னே நானா தந்தானே நானு நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய் ஏ சிங்க மொழி வாழ்கின்ற அடந்தவன காடு, அட அடந்தவன காடு, நாம் சீக்கிரமாய் கிழங்கெடுத்து வருவோம் அடாதண்ணா.
ஏ ஹே ஏ ஹே ஏ வள்ளி கூலிதனிலே மானு வந்து ஈன அடமானு ஒண்ணு ஈன அந்த மகாதேவர் கருணையாலே பெண் குழந்தையாக.
ஏய் ஏய் ஏ பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடாதண்ணா, அட அழுகுதடா தம்பி, அது பாங்குடனே வளர்த்திடுவோம் ஓடி வாங்கதண்ணா.
ஏ ஹே ஏ ஹே அடர்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நம்ம ஆதரவாய் ஓடி சென்று பார்ப்போம் அடா அண்ணா.
ஏய் ஏய் ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தானே நான நன்னே தானே நன்னே நானா.
ஏ ஏ ஹே ஏ களியங்காட்டு கருப்பராய காளி தேவிதானோ, அந்த மாரி தேவிதானோ, அந்த மலையாள தேசம் எல்லாம் ஆடும் அம்மன் தானோ.
ஏய் ஏய் ஏ தனே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா, தானே நன்னே நானா, ரம் தானே நான நன்னே தானே நன்னே நானா.
ஏ ஹே ஆடு பூவதையோ தேவதையோ புரியலடா அண்ணா, அட புரியலடா தம்பி, நம்ம ஓடி சென்று பத்திரமாய் பார்ப்போம் அடா அண்ணா.
ஏய் ஏய் ஏ தனே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா, தானே நன்னே நானா, தானே நான நன்னே தானே நன்னே நானா.
ஏ ஹே ஏ ஹே ஏ தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தந்தானே நன்னே நானா தந்தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய்
தந்தை
தகதீரோம் திகதீரோம் தாதா தைய தையத்தோ தை.
முத்தந்தருவாடி உனக்கு வாழம்பீரி சங்கெடுத்து பாலூட்டுவாள் நல்ல இசையமைப்பால் பாட்டு பாடிப்பால் உனக்கு வண்ணமாதில் தொட்டல் கட்டி தாளாட்டுவாள் தம்பி தாளாட்டுவாள் ராஜு தாளாட்டுவாள்.
ஏய் ஏய்
தானே நானே நன்னா நானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
தானே செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தனன்னே நானே நன்னே நானா.
செய்ய நீராட்டி ஏது வெட்டி நேர்கிளிக்கோள் மைகள் தீட்டி தாளாட்டும் வாங்கி மாறே பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் திரித்து நேரிட்டு பொட்டுமிட்டு நேர் நேர் நேர்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய ஓர் இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தானே இருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கட்டுணர்ந்து கட்டுணர்ந்து தானே இருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய தற்குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மானுடனே சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய வள்ளியிருக்கும் அழகுக்கும் வலது புற தேம்பலுக்கும் தேவரெல்லாம் கண்டு மனம் வாடினார்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய பட்டாடை தான் அணிந்து பலனைகள் தான் பூட்டி சித்திரம் படம் போலே வாழ்ந்திருந்தாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
தாந்தை தகுதியிலோ திகுதியிலோ தாதா வெய்ய வெய்யத்தோ தை.